Hi friends.
சரி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி காட்டுமா, எப்படி இருக்கு?
அட்டகாசமாக இருக்கு.
சரி சரி, நான் சாப்பிட்டு பார்க்குறேன் இரு. சூப்பராக இருக்குமா?
நல்லா இருக்கா?
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Hi friends,
சொல்லுங்க மிஸ்ஸஸ் ஜெயா, என்ன செய்றீங்க?
நான் பிரியாணி செய்கிறேன். ஹாய்.
என்ன பிரியாணி?
Seeraga samba biryani.
Biryani யார்கிட்ட கற்றுக்கிறீங்க நீங்கள்?
நானா?
எல்லாரும் யூடியூப் பார்த்து கற்றுக்குறாங்க, நீங்கள் யாரை பார்த்து கற்றுக்கினீங்க?
ஏனா எங்கள் சிஸ்டரை பார்த்து,
எந்த சிஸ்டர்?
எங்கள் அமுதா சிஸ்டர்.
ஆஹா, சரி, எதுக்கு இந்த வீடியோ எடுக்கிறீங்க நீங்கள்? அதான் ஆல்ரெடி யூடியூப்ல எக்கச்சக்கமான பிரியாணி வீடியோ இருக்கு, இதை பார்த்து என்ன கற்றுக்க போகிறாங்க மக்கள்? மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களுக்கு விதவிதமான பிரியாணி அவங்க ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க.
ஆ, நீங்கள் என்ன ஸ்டைலு?
என் ஸ்டைலில் தெரிஞ்சுப்பாங்க, நான் என் ஸ்டைலில் போடுறேன்.
இதுவும் சாப்பிட்டு பிரியாணி மாதிரி தானே இருக்க போகுது.
ஆ
இதுவும் பிரியாணி மாதிரி தானே இருக்க போகுது.
ஆமாம். புதினா கொஞ்சம், இது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வதங்கணும்.
ஆ,
புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம்,
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதுமா?
போதும் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் கொஞ்சம்,
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்னா அது அவங்களுக்கே தெரியாதா கொஞ்சம்னு? எவ்வளோன்னு சொல்லுமா?
ஒரு 50 தயிர்,
50 ml?
50 ml தயிர்,
ம், சொல்லுங்க, என்னது இது?
1 கிலோ சிக்கன்.
இப்படி காட்டுமா?
1 கிலோ சிக்கன்ரா,
சரி, இப்போ 1 கிலோ சிக்கன்னா
1 கிலோ சீரக சம்பா, 1 கிலோ சிக்கன்.
சரிம்மா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
சரி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
2 ஸ்பூன் பியூர் மிளகாத்தூள், 1 கிலோக்கு 4 ஸ்பூன். கரம் மசாலா 2 ஸ்பூன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகிட்டோம். இப்போது நான் 1 கிலோவுக்கு 4.5 டம்ளர் இதில் தண்ணி நான் ஆட் பண்ண போகிறேன்.
கொஞ்சோண்டு மஞ்சள் தூள்,
இல்லைம்மா, நான் ஒரு வாட்டி கிண்டுறேன்.
புழிஞ்சு விட்டுடலாம். கிண்டிட்டு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு இப்படி பண்ணிவிட்டு டம் பண்ணிடணும். ஒரு 15 10 நிமிஷம் இதை நல்லா இப்படி மூடி வெயிட்டான தண்ணியோ ஏதாச்சும் வெயிட்டாக தூக்கி இப்படி ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா சீரக சம்பா பிரியாணி சூப்பராக ரெடி.
என்னம்மா பிரியாணி எப்படி வந்திருக்கு?
சூப்பராக இருக்குது.
இன்னும் சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டே தானம்மா. எப்படி இருக்கு?
அட்டகாசமாக இருக்கு.
சரி சரி, நான் சாப்பிட்டு பார்க்குறேன் இரு. சூப்பராக இருக்குமா.
நல்லா இருக்கா?